நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Modi அவர்கள் முதல் பாலை சிக்ஸர் அடிச்சிருக்கிறாரு. இதனால China வந்து கதிகலங்கி போயிருக்கு. Modi அவர்கள் அடிச்சிருக்கோம் அந்த சிக்ஸரை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா China வுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு இப்போ பகீர் கிளப்பியிருக்கு. அதை பத்தியும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம China வுடைய அலட்சியத்தினால இப்போ அலறி அடிச்சு ஓடி இருக்காங்க பொதுமக்கள். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இருளில் மூழ்கி இருக்கு உக்ரைன். ரஷ்யா வந்து கொலவெறி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வர்றீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வங்கதேசம் மற்றும் India மத்தியிலான நட்புறவை அதிகரிக்கும் வகையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சனிக்கிழமையப்போ வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு அரசுமுறை பயணமாக வந்த வேளையில இரண்டு நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டுள்ளதை அறிவித்தார். இந்த ஒப்பந்தங்கள் வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் Modi அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்றதுக்கு அப்புறம் பிரதமர் ஷேக் ஹசீனா தான் இந்திய அரசின் முதல் விருந்தினர். இதுவே இந்திய வங்கதேச மத்தியில இருக்கும் நட்புறவை வந்து காட்டுது. மேலும் வங்கதேசத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா India எப்போதும் உறுதுணையாக இருப்பாங்க. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே நல்ல நட்பு இருக்கு. அது ராணுவ ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய அளவுல ரெண்டு நாடுமே வந்து நெருங்கிய நட்பு நாடாக இருக்கிறாங்க. அதனால எந்த வகையிலையும் எந்நேரத்திலையும் வங்கதேசத்துக்கு ஒண்ணுனா India ஓடோடி உதவி செய்வாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படின்னும் அந்த வகையில தான் நேற்று வந்த வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே கிட்டத்தட்ட 10 ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னும் ஜெய்சங்கர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதுல முதலாவதாக மருத்துவ விசா, அதாவது மெடிக்கல் விசாவை பத்தி சொல்லியிருக்காங்க. வங்கதேச மக்களுக்காக India வந்து மருத்துவ விசா வழங்கும் புதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் பங்களாதேஷுடைய நோயாளிகள் எளிதாக இந்தியாவுக்கு வந்து சிகிச்சை பெற முடியும். அதை தொடர்ந்து இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ஹை கமிஷன், அதாவது ரங்பூர்ல வந்து துணை தூதரகத்தை திறக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. பங்களாதேசத்துடைய வடக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கும் ரங்கப்பூர் நகர்ல இந்திய துணை தூதரகம் திறக்கப்பட இருக்கு. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவு மேலும் வலுப்பெறும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறை சம்பந்தமான ஒப்பந்தங்கள், அதாவது ராஜ்ஷாஹி கொல்கத்தா இடையே புதிய ரயில் சேவை வந்து தொடங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. பங்களாதேஷுடைய ராஜ்ஷாஹி நகரத்தையும் இந்தியாவுடைய கொல்கத்தா நகரத்தையும் இணைக்கும் புதிய ரயில் சேவை தொடங்கப்பட இருக்கு. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையான பயண வசதி மேம்படும். அடுத்ததாக பஸ் வசதி பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது பங்களாதேஷுடைய துறைமுக நகரான சிட்டகோங் நகரத்தையும் இந்தியாவுடைய கொல்கத்தா நகரத்தையும் இணைக்கும் புதிய பேருந்து சேவை தொடங்கப்பட இருக்கு. அதே போல சரக்கு போக்குவரத்து, பங்களாதேஷ் நாட்டுடைய ஜெதே தர்ஷனா மற்றும் இந்தியாவுடைய ஹல்டிபாரி சிலக்கட்டி இடையே சரக்கு ரயில் சேவை தொடங்கப்பட இருக்கு. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் வந்து மேலும் அதிகரிக்கும், மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற முக்கியமான அறிவிப்புகள் என்ன அப்படின்னா, பங்களாதேசத்தின் சிராஜ்கஞ்ச் நகர்ல இந்திய நிதியுதவியுடன் உள்நாட்டு கண்டெய்னர் டிப்போ கட்டப்பட இருக்கு. இதன் மூலம் வர்த்தக நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும். அதே போல அடுத்ததா பாத்தீங்கன்னா நேபாளத்திலிருந்து பங்களாதேசத்துக்கு 40 மெகாவாட் மின்சாரம் இந்திய மின் இணைப்பு மூலமாக மின்சார ஏற்றுமதி வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்ததாக கங்கை நீர் ஒப்பந்தம் புதுப்பித்தல். அதாவது கங்கை நதி நீர் பகிர்வு குறித்த ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது குறித்து இரண்டு நாடுகளும் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று முக்கியமான விஷயம், சீனாவுக்கு செம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக இந்தியாவும் வங்கதேசமும் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது தீஸ்தா நதியுடைய நீர் பகிர்வு பிரச்சனை தீர்ப்பதற்காக தொழில்நுட்ப குழு ஒன்றை அமைக்க இரண்டு தலைவர்களும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இது நீண்ட காலமாக இருந்துட்டு வரும் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முக்கிய நடவடிக்கையாகும். அதைத் தொடர்ந்து காவல்துறைக்கு பயிற்சி. பங்களாதேஷ் நாட்டுடைய 350 காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்தியாவில் வந்து பயிற்சி அளிக்கப்பட இருக்கு. அடுத்ததா மருத்துவ நிதி உதவி. மருத்துவ நோயாளிகளுக்கான முக்தி ஜோதா திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலம் ஒரு நோயாளிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8 லட்சம் வரைக்கும் வந்து நிதியுதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணி விரிவாக்கம். அதாவது பங்களாதேஷ் நாடு வந்து இந்தோ பசிபிக் பெருங்கடல் கூட்டணியில வந்து இணைஞ்சிருக்காங்க. நிதி பரிமாற்ற சேவையை வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய UPI சேவையை பங்களாதேஷ் நாட்டில் தொடங்குவதற்காக NPCI மற்றும் பங்களாதேஷ் வங்கி இடையே வணிக ஒப்பந்தம் செய்யப்பட இருக்கு. இதைத் தொடர்ந்து 10 புதிய ஒப்பந்தங்கள் India பங்களாதேஷ் நாடுகளுக்கு மத்தியில் கையெழுத்தாகி இருக்கு. அதை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது டிஜிட்டல் துறையில இரண்டு நாடுகளும் இணைஞ்சு பணியாற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம். அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆகியவற்றில் ஒத்துழைப்பு வந்து இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கு. அடுத்ததாக கடல்துறை ஒத்துழைப்பு மற்றும் நீல பொருளாதாரம் ஒத்துழைப்பு ஒப்பந்தம், விண்வெளித்துறை ஒத்துழைப்பு ஒப்பந்தம், ரயில்வே இணைப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம், கடல் ஆராய்ச்சி இரண்டு நாடுகளுக்கு இணைந்து பணியாற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தம். அதே போல அடுத்ததாக பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள் ஒப்பந்தம், அதாவது defence and strategic operation studies. அடுத்ததாக சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தம், ஹெல்த் அண்ட் மெடிசின். பேரிடர் மேலாண்மை துறையில புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தம், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். மீன்வளத்துறையில புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தம், ஃபிஷரிஸ். இந்த ஒப்பந்தங்கள்ல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை வந்து வலுப்படுத்தவும் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பெரிதும் உதவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலம் வங்கதேசத்துல சீனா வந்து காலடி எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா India அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு நிற்பாங்க. சீனாவுக்கு சம்மட்டி அடி கொடுப்பாங்க, சீனாவை விரட்டி விரட்டி அடிப்பாங்க. இதன் மூலம் வங்கதேசமும் இந்தியாவும் இப்ப இருக்கிறது போலவே எப்போதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உள்ள புகுந்து ஏதாவது கெடுத்து விடலாம் அப்படின்னு சீனா நினைச்சாங்கன்னா கண்டிப்பாக சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதே ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தொடரணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இந்திய வங்கதேசம் நட்புறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிக்கோங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தைவானுடைய சுதந்திரம் குறித்து தீவிர நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சீனா வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பாக நீதிமன்றங்கள், சட்ட நடைமுறைப்படுத்தல் அமைப்புகள் உள்ளிட்டவற்றுக்கு அரசு அனுப்பியிருக்கும் சுற்றறிக்கையிலேயே இந்த விஷயம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோம்னா சீனாவிடமிருந்து தைவானுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு தீவிரமாக செயல்படுபவர்களுக்கு எதிராக பிரிவினைவாத சட்டத்தின் கீழ் இந்த மாதிரி மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சுதந்திரம் கோரும் அமைப்புகளின் தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சீன அரசு ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டிருக்கு. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சீன பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரி சுன்பிங் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பிரிவினைவாத குற்றத்துக்கான அதிகபட்ச தண்டனை மரணமாகும். இந்த விவகாரத்துல சட்ட நடவடிக்கை அப்படிங்கிற பெயர்ல கூரிய வாளை உயர்த்தி பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த 1949ஆம் ஆண்டில் முடிந்த உள்நாட்டு போருக்கு அப்புறம் தைவான் வந்து சுதந்திரமாக செயல்பட்டு வருது. இருந்தாலும் அந்த தீவை தங்கள் நாட்டின் ஒரு பகுதியாகவே சீனா கருதுறாங்க. தைவானும் தன்னை தனி நாடாக இதுவரைக்கும் பிரகடனப்படுத்திக் கொள்ளல. இந்த நிலையில தான் தைவானை எப்போது வேண்டுமானாலும் தங்களுடன் இணைத்துக் கொள்ளும் உரிமை தங்களுக்கு இருப்பதாக சீனா சொல்லிட்டு வரும் நிலையில தான் தேவை ஏற்பட்டுச்சுன்னா இராணுவ வலிமையை கூட இதுக்காக பயன்படுத்தலாம் அப்படின்னு சீனா எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த சூழல்ல தான் தைவான் சுதந்திரத்தை தீவிரமாக வலியுறுத்தும் தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சீனா அறிவிச்சிருக்காங்க. அதே போல இன்று ஒரு முக்கியமான இன்னொரு சம்பவம் சீனாவில் நடந்திருக்கு. சீனா கடந்த சில காலமாகவே விண்வெளி துறையில கவனம் செலுத்திட்டு வருது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இதற்கிடையில தான் சீனா அனுப்பிய ராக்கெட்டின் ஒரு பகுதி திடீரென மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிக்கு மிக அருகே விழுந்ததுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ராக்கெட்டை பார்த்து மக்கள் அலறி எடுத்துக்கொண்டு ஓடும் வீடியோ பகீர் கிளப்புவதாக இருக்கு. உலகின் டாப் நாடுகள் அனைத்தும் இப்போது விண்வெளி துறையில ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. அதன்படி சீனாவும் விண்வெளியில முக்கிய திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்திட்டு வருது. இதற்கிடையில தான் சீனா அனுப்பிய ராக்கெட் ஒன்று மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில மீண்டும் விழுந்து நொறுங்கிய சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த சனிக்கிழமையப்போ சீனா மற்றும் பிரான்ஸ் இணைஞ்சு லாங் மார்ச் 2C ராக்கெட்டை ஏவுனாங்க. இருந்தாலும் அந்த ராக்கெட் ஏவப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே அதன் ஒரு பகுதி மட்டும் மீண்டும் பூமியில விழுந்து வெடித்து சிதறி மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டது. இதனால அந்த பகுதி மக்கள் அலறி அடித்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினாங்க. SVOM அப்படின்னு சொல்லப்படுகிற ஸ்பேஸ் வேரியபிள் ஆப்ஜெக்ட்ஸ் மானிட்டர் அப்படிங்கிற விண்கலத்துடன் இந்த ராக்கெட் நேற்று ஜூன் 22ஆம் தேதி அதிகாலை 3 மணிக்கு ஜிசாங் ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்டுச்சு. இருந்தாலும் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ராக்கெட்ல ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. பூஸ்டர் அப்படின்னு சொல்லப்படும் ராக்கெட்டுடைய ஒரு பகுதி மீண்டும் பூமியில விழுந்து நொறுங்குச்சு. பார்த்தாலே பதற வைக்கும் இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவிட்டு வருது. இந்த ராக்கெட் மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதிக்கு மிக அருகில விழுந்திருக்கு. அதிக சத்தத்துடன் ராக்கெட் வானத்திலிருந்து தங்களை நோக்கி வருவதை பார்த்த மக்கள் அந்த பகுதியிலிருந்து அலறி அடித்து ஓட்டம் பிடித்தாங்க. இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் வேகமாக பரவிட்டு வருது. இந்த லாங் மார்ச் 2C ராக்கெட்டில் நைட்ரஜன் டெட்ராக்சைடு மற்றும் சமச்சீரற்ற டைமெத்தில் ஹைட்ராய்டு ஆகியவற்றுடைய கலவை தான் எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. அவை மனிதர்களுக்கு நச்சுத்தன்மை உடையவை. இதை மனிதர்கள் உள்ள இழுத்தாங்கன்னா பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். மக்கள் நெருக்கம் அதிகம் உள்ள பகுதியில ராக்கெட் விழுந்துள்ள நிலையில இதை சுவாசிக்கும் மக்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு வல்லுநர்கள் பலரும் கவலை தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக ராக்கெட்டுடைய பூஸ்டர் உள்ளிட்ட பகுதிகள் இது போல பூமியில விழுவது வழக்கமான ஒண்ணுதான். ஆனா அவை கடல்ல விழுவது போலதான் பிளான் செஞ்சிருப்பாங்க. ஆனால் சீனா அதை மக்கள் நெருக்கம் அதிகம் இருக்கும் பகுதியில விழுவது போல திட்டமிட்டிருந்தது தான் பதற்றத்தை அதிகரிச்சிருக்கு. அதே நேரம் சீனா இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டதாக தெரியல. அவங்க வந்து இந்த மிஷன் வந்து வெற்றிகரமாக முடிந்து விட்டதாக அறிவிச்சிருக்காங்க. தொலைதூர நட்சத்திரங்கள் குறித்து ஆய்வு செய்ய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சேட்டலைட் சரியாக வெற்றிகரமாக சுற்றுப்பாதை அடைந்து விட்டதாக சீனா அறிவிச்சிருக்கு. காமா கதிர் வெடிப்புகள் போல தொலைதூரங்களில் நடக்கும் ஸ்பேஸ் நிகழ்வுகளை ஆய்வு செய்யறது தான் இதனுடைய பணி. இது போன்ற நிகழ்வுகள் ஏன் ஏற்படுது, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிற குறித்து ஆய்வு செய்ய தான் இந்த சேட்டலைட் வந்து பயன்படும். இது சீனா மற்றும் பிரான்ஸ் இணைந்து உருவாக்கிய முதல் சேட்டலைட் ஆகும். சீனா கடந்த சில காலமாகவே விண்வெளித்துறைக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றாங்க.
இந்த மாத தொடக்கத்துல கூட China வந்து தன்னுடைய ஜாங் E6 satellite மூலம் சந்திரனின் தொலைதூர பகுதியிலிருந்து மாதிரிகளை சேகரிச்சிச்சு. அதன் மாதிரிகள் விரைவில் ஆளில்லா விண்கலம் மூலம் பூமிக்கு எடுத்து வர இருக்கு. இந்த நிலையில தான் சீனாவுடைய அலட்சியத்தினால ராக்கெட் வந்து கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு. பொதுமக்கள் அலறி அடிச்சு ஓடி இருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா உக்ரைனுடைய கார்கிவ் நகரில் இருக்கும் மின் கட்டமைப்புகளை குறிவச்சு ரஷ்யா வந்து சரமாரி ஏவுகணை தாக்குதலை நடத்தியதுல உக்ரைனுடைய பெரும்பாலான நகரங்கள் இருளில் மூழ்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இந்த தாக்குதலானது நேற்றைய தினம் வந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேற்கத்திய நாடுகள் வழங்கும் ஆயுத உதவிகளால ரஷ்யாவுக்கு உக்ரைன் பதிலடி கொடுத்துட்டு வரும் நிலையில தான் உக்ரைன் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ஐநா மற்றும் சர்வதேச நாடுகள் எடுக்கும் முயற்சி இன்னும் பலனளிக்கல. இந்த நிலையில தான் உக்ரைன் நாட்டுடைய இரண்டாவது மிகப்பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு வருது. இந்த தாக்குதல்ல 3 பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டுள்ளதோடு 19 பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் 16 ஏவுகணைகள் மற்றும் 13 ட்ரோன்கள் மூலம் எரிசக்தி மீது ரஷ்யா வந்து 8 முறை தாக்குதல் நடத்தியதாகவும் உக்ரைன் தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.